யாழ்ப்பாணம் அராலியத்திற்கு வட்டுக்கோட்டையை பிறப்பிடமாகவும் மாதகல் அம்பாள் வீதி, பிரித்தானியா, லண்டன், கென்னிங் டவுன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லையா சிவசுப்பிரமணியம் அவர்கள் 13/2/2025 வியாழக்கிழமை அன்று லண்டனில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லையா நாகரத்னம் தம்பதிகளின் பாசமிகு மூத்த புதல்வரும், காலம் சென்ற ராசரத்னம் நாகரத்னம் தம்பதிகளின் பாசமிகு மூத்த மருமகனும், நிர்மலாதேவி அவர்களின் பாசமிகு கணவரும், பாலச்சந்திரன், ராசலட்சுமி, விஜயலட்சுமி, விவேகானந்தன் ஆகியோரது அன்பு சகோதரரும், அனுஷ்யா தேவி, ரத்னதேவி, ஷியாமளா தேவி, டாக்டர் ராதாகிருஷ்ணன், சாயீஸ்வரி ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.